உலகில் நிலவும் போர் பதற்றங்களுக்கு ஊடே இந்தியா ஒரே வாரத்தில் 2 ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில், அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலான INS அரிகாட்டிலிருந்து அணு ஆயுதத்தை தாங்கிச் செல்லும் திறன் கொண்ட K4 ஏவுகணையை சோதனை செய்து வெற்றிகரமாக சாதித்துள்ளது இந்திய கடற்படை. உலகில் மிகவும் வலிமையான இராணுவம் கொண்ட நாடுகளில் ஒன்றாக இந்தியா உள்ளது. அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் அணு ஆயுத திறன் கொண்ட வெகு சில நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. கடந்த முறை இந்தியா சோதித்திருப்பது நீண்ட தூரம் சென்று இலக்கை தாக்கும் சக்தி கொண்ட ஹைப்பர்சானிக் ஏவுகணை. இதற்கு முன்பும் இந்தியா இந்த வகை ஏவுகணைகளை சோதனை செய்திருக்கிறது. இருப்பினும் இப்போது சோதித்திருப்பதுதான் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளில் அதிக தூரம் சென்று இலக்கை தாக்கும் சக்தி கொண்டது. இது இந்தியாவை அச்சுறுத்தும் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடியது. அப்படி இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கிறது என்று பார்த்தால், இந்த ஏவுகணை 1500 கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை துல்லியமாக தாக்கும் சக்தி கொண்டது. நம்மிடம் 7000 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று தாக்கும் வல்லமை கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் விசாகப்பட்டினம் கடல் அருகே அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலான INS அரிகாட்டிலிருந்து அணு ஆயுதத்தை தாங்கிச் செல்லும் திறன் கொண்ட K4 ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக செய்தது இந்திய கடற்படை. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை 3500 கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை தாக்கும் வல்லமை கொண்டது. நவம்பர் 27 முதல் 30ஆம் தேதி வரை இந்த கடற்பகுதியில் ஏவுகணை சோதனை நடத்தப்படும் என இந்திய பாதுகாப்பு படை ஏற்கனவே பொது எச்சரிக்கை செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. INS அரிகாட்டிலிருந்து K4 ஏவுகணை சோதனை செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். INS Arihant மற்றும் INS Arighat ஆகிய 2 அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் இந்திய கடற்படையில் உள்ளன. அவை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை செலுத்தும் திறன் கொண்டவை. விசாகப்பட்டினத்தை தளமாக கொண்ட கப்பல் கட்டும் மையத்தில் அரிகாட் ஆகஸ்ட் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த ஆண்டு இதுபோன்று மூன்றாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் இந்தியாவின் வளர்ச்சியை கூர்ந்து கவனித்து வரும் வேளையில் எந்த நாட்டுடனும் முதலில் போர் தொடுக்காத இந்தியா தனது பாதுகாப்பை பலப்படுத்துவதில் சூப்பர் பவராக மாறி வருவது குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய ஆயுதங்களுக்கு முற்றிலும் வெளிநாட்டை சார்ந்திராமல் உள்நாட்டிலேயே தயாரிக்கக்கூடிய வகையில் இந்திய பாதுகாப்பு துறையை மாற்றி அமைத்தது பிரதமர் மோடியின் சாதனை என்று வெகுவாக பாராட்டப்படுகிறது. இந்திய பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை தற்சார்பு நிலையை அடைய வேண்டும் என்பதே அவரது லட்சியமாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏற்படுத்தப்படும் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் இந்திய இராணுவத்தையும் இந்தியாவையும் பெருமை கொள்ள வைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.